ஒரு ஊரில் ஒரு கோடீஸ்வரர் இருந்தார். அவருக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டது. பல ஊர்களில் இருந்து மிகப்பெரிய வைத்தியர்கள் வந்து பார்த்தும் வண்டி வண்டியாக மருந்துகள் சாப்பிட்டும் அந்த தலைவலி குணமாகவில்லை. ஒரு நாள் அந்த ஊருக்கு சன்னியாசி வந்தார். அவர் பணக்காரனை வந்து பார்த்தார். பார்த்துவிட்டு அவருக்கு ஏற்பட்ட தலைவலிக்கு கண்ணில் இருக்கும் ஒரு நோயே காரணம் என்று கூறினார். அந்த கண்ணை குணப்படுத்த ஒரே ஒரு வழிதான். அந்த பணக்காரர் பச்சை நிறத்தை தவிர வேறு எதையும் பார்க்க கூடாது என்று கூறிவிட்டு போய்விட்டார். பணக்காரர் முதலில் தன் வீட்டில் இருக்கும் எல்லாவற்றையும் பச்சையாக மாற்றினார். தலைவலி குணமாகிவிட்டது. சன்னியாசி கூறியது சரிதான். உடம்பு சரியாகவே வீட்டை விட்டு வெளியே போகத் தொடங்கினார். வெளியே போனால் இயற்கை எல்லா வண்ணங்களையும் அள்ளி தெளித்திருந்தது. ஆனால் அவற்றை தான் பார்க்கக்கூடாதே. நிறைய பச்சை பெயிண்டையும் பிரஷையும் கொடுத்து சில ஆட்களை நியமித்தார். அவர் போகும் வழியில் இருக்கும் ஆடு மாடு மனிதர் குடிசை வண்டி மேசை நாற்காலி எல்லாவற்றுக்கும் பச்சை நிறத்தை அடிப்பது அவர்களுடைய வேலை. அவர்களும் முதலாளி சொன்னபடியே செய்து வந்தார்கள். சில மாதம் கழித்து மீண்டும் சன்னியாசி அதே ஊருக்கு வந்தார். வேலையாட்கள் அவரை தடுத்து நிறுத்தி அவர் மீதும் பச்சை வண்ணம் அடிக்கப் போனார்கள். சன்னியாசிக்கு ஆச்சரியமாகிவிட்டது. காரணம் கேட்டார். அவர்கள் தங்கள் முதலாளியின் கட்டளை இது என்று கூறினார்கள். சன்னியாசி அதற்கு, என்னை உங்கள் முதலாளியிடம் அழைத்து போங்கள் என்றார். பணக்காரருக்கு தன் நோயை குணப்படுத்திய சன்னியாசி மீண்டும் வந்ததைக் கண்டு ஒரே மகிழ்ச்சி. வணங்கி அவரை உபசரித்தார். இந்த ஊரில் எல்லாவற்றிற்கும் ஏன் பச்சை பெயிண்ட் அடிக்கிறீர்கள் என்று சன்னியாசி கேட்டார். ஐயா, நீங்கள் சொன்னபடிதான் நான் செய்கிறேன் என்றார் அவர் மிக பணிவோடு. நான் என்ன சொன்னேன் என்றார் சன்னியாசி. பச்சை நிறத்தை தவிர வேறெதையும் நான் பார்க்கக்கூடாது என்று கூறினீர்களே ஐயா என்றார். மகனே, நீ லட்ச லட்சமாக பணத்தை செலவழித்திருக்க வேண்டாம். ஒரு நூறு ரூபாய் கொடுத்து பச்சை கண்ணாடி வாங்கியிருந்தால் உன்னை சுற்றியிருக்கும் பொருட்களெல்லாம் பிழைத்திருக்கும். உன் பணமும் வீணாகி இராது. உன்னால் இந்த உலகம் முழுமைக்கும் பச்சை பெயிண்ட் அடிக்க முடியுமா என்று கேட்டார் சன்னியாசி. நம்மில் பலரும் இந்த கதையில் வரும் பணக்காரரை போலத்தான் இருக்கிறோம். நம்மை திருத்தி அமைத்துக் கொள்வதற்கு பதிலாக உலகத்தை எப்படியாவது மாற்றி அமைத்து விடுவது என்று மிகவும் முயற்சிக்கிறோம். அது சாத்தியமல்ல. மிகுந்த காலமும் உழைப்பும் விரயமான பிறகுதான் திருந்த வேண்டியது நாம் தான் என்பது புரிகிறது. இந்த மாதிரி கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.